என் பேர் ராஜாங்கம், கீழுகுப்பம். நான் ஆடு வச்சிருக்கிறேன். ஆடு அதில் 65 படி ஆடு இருக்குது. செம்பிளி ஆடு மேய்க்கிறேன். அதில் 65 பிடிக்குது. அதில் பராமரிக்கிறது வந்து நாலு கிடாய்க்குது. அதில் இளம் குட்டி வந்து வீட்டில் இருக்குது, ஒரு 17 குட்டி. பகலும் முழுவதும் நாங்கள் வயலில் மேய்க்கிறோங்க. சாயங்காலம் போகிறோங்க. சாயங்காலம் போய் பூசா உழுவுல போட்டு குளிச்சு போட்டு களை விட்டா குடிச்சிக்குது. ஒரு நாளைக்கு 2 டைம் தண்ணி கொடுக்குறோங்க. நோய் வேளாண்மை அதுங்களுக்கு நோய் வந்தால் நாங்களே அது பராமரிப்பு பார்த்தா கண்டுக்குவோங்க, என்னென்ன நோய் வருது இதுக்கு, வாய் கோமாரி, காலு கோமாரி, வாய் புத்து, தம்ம நோவு, அது இது வந்துன்னா நாங்களே கண்டுக்குவோங்க. அதை ஆட்டை பார்த்தா நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து வாங்கிட்டு வந்து நாங்களே ஊற்றி நாங்களே பராமரிச்சுக்குவோங்க. இந்த இன கிடாய் நாலு வச்சிருக்கேன், இனப்பெருக்கத்துக்காக சொல்கிறோம். அதுக்கு தனியாக பராமரிக்கிறோங்க. அதுக்கும் நாலு உருப்படி அந்த 65 ஆட்டுக்கும். ஆட்டுப்பட்டியை சுத்தமாக வச்சிருந்தா க்ளீன் பண்ணி வச்சுக்கிறோங்க.